அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய கீரை வகைகளை நம்ம பார்க்கலாங்க. கீரை என்பது நமக்கு எந்த அளவிற்கு முக்கியம் வாய்ந்ததுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கீரைகள் உண்பது நம்ம உடல் நலத்திற்கு நல்லது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சிவப்பு பொன்னாங்கண்ணி. புதிய துளிர்கள் பச்சையாக இருக்குது. சில நாட்களில் இது கலர் மாறிடும். சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணின்னு ரெண்டு இருக்குது. இவை இரண்டுமே நம் உடல் நலத்திற்கு மிகவும் நல்லதுங்க. பல வகை விட்டமின் சத்துக்களையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொண்டது இந்த கீரை வகைகள். அடுத்து அரைக்கீரை. இப்போ நீங்கள் பார்க்குறது பாலக்கீரை. கீரை எடுத்துட்டோம், அதனால தண்டு இருக்குது. பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே அரைக்கீரை. இதற்கான விதைகளை நாம் வாங்கி நம்ம தோட்டத்தில் விதைத்து நல்ல முறையில் வளர்த்து எடுத்துடலாங்க. மழைக்காலத்தை விட வெயில் காலத்தில் கீரைகள் நமக்கு நல்லா வந்துடும். வாரத்திற்கு ஒரு முறை பூச்சி விரட்டி தெளிச்சிடணும். மற்றபடி அதிக உரங்களை எதையும் எதிர்பார்க்காம அழகாக வளரக்கூடியது இந்த கீரை வகைகள். பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லாமல் நாம் எடுக்கிறோம். பூச்சி விரட்டி எதுவும் கெமிக்கல் முறையில் தெளிக்காமல் ஆரோக்கியமான முறையில் நாம் இந்த கீரைகளை எடுக்கிறோம். அடுத்ததாக நாம் பார்க்குறது சிலோன் பசலை. இந்த சிலோன் பசலை சின்ன தண்டு வைத்தாலே நமக்கு நம்ம தோட்டத்தில் ஹெல்த்தியாக வளர்ந்து வந்துடும். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எங்கள் தோட்டம் முழுவதுமே அதிகமாக இருக்கக்கூடியது இந்த சிலோன் பசலை. நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் ஒரு சின்ன கிளை கிடைத்தாலே வாங்கி வந்து நடலாம். அல்லது மார்க்கெட்டில் நீங்கள் சமையலுக்கு வாங்கும் பொழுது இருக்கக்கூடிய தண்டை நட்டாலே நமக்கு வந்துடும். இப்படி கீரைகளை கிள்ளிய பிறகு இப்போ தண்டாக இருக்குது பாருங்கள், இதிலெல்லாம் நமக்கு துளிர் வந்துடும். இந்த கீரை நம் உடலுக்கு மிக மிக நல்லது. இருதய நோய், சர்க்கரை நோய் மற்றும் பல நோய்களை கட்டுப்படுத்தும் குணம் இந்த சிலோன் பசலைக்கு இருக்குது. எளிதில் வளரக்கூடிய இந்த செடிகளை நாம் நம்ம தோட்டத்திலேயே ஈஸியாக வளர்த்து விலை கொடுத்து நாம் வெளியில் பூச்சி மருந்துகள், கெமிக்கல் மருந்துகள் தெளித்த கீரைகளை வாங்காமல் நம்ம வீட்டிலே இப்படி உருவாக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வல்லாரை. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நினைவாற்றலை அதிகரிக்கக்கூடிய ஒரு கீரை வல்லாரை. இது எங்கள் வீட்டு செல்ல குட்டிகளுக்காகவே வளர்க்கப்படுவது.
இந்த சிலோன் பசலை எல்லா இடங்கள்லையுமே பசுமையாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கீரையை, பல வகையான கீரைகளையுமே முயற்சி செய்யலாம். நம் அகத்தை சுத்தப்படுத்தக்கூடிய அகத்திக்கீரை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இவ்வளோ உயரமாக வளர்ந்துருச்சு பாருங்கள். அடிக்கடி எங்கள் வீட்டில் கீரைகளை நாங்கள் வெளியில் வாங்காமல் வாரம் குறைந்தது 3 முறையாவது இந்த கீரைகளை எடுத்து சமைச்சிருவோம். இப்படி சாதாரண சின்ன பேக்கில் வச்சு எவ்வளோ உயரம் வந்தாச்சு இந்த அகத்திக்கீரைகள். நம்ம வீட்டில் ஈஸியாக வளர்ந்துருங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்துட்ருக்கிறது ஹார்லிக்ஸ் கீரைன்னு சொல்லுவாங்க, அல்லது மல்டிவிட்டமின் கீரைன்னு சொல்லுவாங்க. தமிழில் தவசி கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த தவசி கீரையை அமெரிக்காவில் கூட வளர்த்து இதனுடைய பயனை தெரிந்து பயன்படுத்திகிட்ருக்காங்க. இதன் இலைகளை கஷாயமாக எடுத்து நோய் குணமாக்க பயன்படுத்துகிறாங்க. எங்ககிட்ட இருந்தே வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் வாங்கினாங்க. அந்த அளவிற்கு ஒரு பயனுள்ள கீரையாக இருக்குது. இப்படி நம் உடலை நோயிலிருந்து காக்கும் கீரை வகைகளை நம்ம தோட்டத்திலேயே உருவாக்கலாம்ங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. Thank you for வாட்சிங்.